சென்னையை பொறுத்த மட்டில் ஒரு நாள் மழை பெஞ்சால் 10 நாள் மழை பெஞ்ச மாதிரி அர்த்தம். அதாவது வெளியூர்லலாம் ஒரு 10 நாள் மழை பெஞ்சாதான் அந்த ரோடு பேர்ந்துட்டு வர்றது, அடுத்தது டிராஃபிக்கு ஜாம் ஆகிறது, அடுத்தது ஆங்காங்கே தண்ணீர் நிற்கிறது, இதெல்லாம் வெளி ஊரில். ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் 4000 கோடி வாங்கி கூட இன்னும் அது சீரமைக்கலைன்றது தான் பெரிய வருத்தமான ஒரு காரியமாக இருக்கின்றது. அங்கங்கே பள்ளம் பள்ளமாக இருக்குது ரோடு. அது சாதாரண பள்ளம் நம்ம நினச்சிட்டா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து இந்த மழைக்கால வடிகால்னு சொல்லிட்டு வெள்ளம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, திறந்தே விட்டுறாங்க, ட்ரைனேஜை திறந்து விட்டுறாங்க, அந்த தண்ணீர் போகக்கூடிய அந்த வடிகால் இடத்த திறந்து விட்டுறாங்க. போய் டயர் உள்ளே போய் மாட்டிச்சுன்னா கஷ்டம். அடுத்து அந்த தண்ணி உண்மைக்கு சாதாரண சின்ன பள்ளம் தண்ணியால் அதிகமான இருக்கிறதான்ற ஒரு பயம். அதனால் ரொம்ப வருத்தமான காரியம் என்னென்னா, மத்திய அரசு 4000 கோடி இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த இதற்காகவே மழைக்கால காலத்திற்காகவே இந்த எல்லாத்தையும் சீரமைப்பதற்காக கொடுத்த அந்த பணத்தை எந்த வகையில் எவ்வளவு செலவு பண்ணாங்க? இப்போ என்னுடைய அபிப்பிராயத்தில் நான் என்ன நினைக்கிறேன், 400 கோடி செலவு பண்ணிட்டு மிச்சம் காசை பாக்கெட்டில் போட்டாங்க நான் நினைக்கிறேன்.